முதல்ல பேராசிரியர் சுபவீ உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். இந்தி திணிப்பு வேண்டாம் அப்படின்னு ஒரு தரப்பு, மும்மொழி கொள்கை வேண்டும், சமக்கல்வி எங்கள் உரிமை அப்படின்னு கையெழுத்து இயக்கம் தொடங்கி அது தொடர்பாக தீவிரமாக இருக்கக்கூடிய மறுதரப்பு. இதில் யார் பிடிவாதம் காட்டுறா, இதற்கான அடிப்படை என்ன அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்.
இந்தி திணிப்பு வேண்டாம் என்பது மட்டுமல்ல, எந்த மொழி திணிப்பும் வேண்டாம் என்பதுதான். எது தேவையோ அது இருந்தால் போதுமானது. தேவைப்படுகிறவர்கள் பிற மொழிகளை கற்றுக்கொள்ளலாம். நான் இந்தி திணிப்பு மட்டுமல்ல, எந்த மொழி திணிப்பும் என்று சொல்லுவதற்கு காரணம், இப்போது புதிதாக இவர்கள் என்ன சொல்கிறார்கள், நாங்கள் இந்தி என்று சொல்லவில்லை, மும்மொழி கொள்கை என்கிறார்கள். அதற்கு என்ன தேவை நேர்ந்தது என்பதை பார்க்க வேண்டும். தமிழ்நாட்டில் தமிழும் ஆங்கிலமும் போதும் என்றால் கேரளாவில் மலையாளமும் ஆங்கிலமும் போதும். அங்கே தமிழ் படிக்க வேண்டும் என்று சொன்னால் அதுவும் கூட திணிப்பு என்றுதான் நான் சொல்லுகிறேன். நீங்கள் குஜராத்தில் இருக்கிற பிள்ளைகள் கேரளாவை மலையாள மொழியை படிக்க வேண்டும், வங்கத்தில் இருக்கிறவர்கள் தெலுங்கு மொழியை படிக்க வேண்டும் என்பதெல்லாம் என்ன தேவை கருதி என்பதை மட்டும் அவர்கள் சொல்ல வேண்டும். நாம் சொல்லுவது மிக தெளிவாக அவரவர் தாய்மொழியை அவரவர் கற்க வேண்டும் என்று சொல்ல வேண்டியதில்லை. தாய்மொழியை இயல்பாக எல்லாரும் அறிவார்கள். கூடுதலாக மற்றவர்களோடு தொடர்பு கொள்வதற்கு ஆங்கிலம் என்கிற மொழி பயன்படுகிறது. ஆங்கிலம் எப்படி சிறந்த மொழி அப்படியெல்லாம் இல்லை. 200 ஆண்டுகள் அவர்கள் ஆண்டார்கள். எனவே ஆங்கிலம் இங்கே பரவி இருக்கிறது. ஆங்கிலத்தை வைத்து கொண்டு ஓரளவுக்கு இந்தியாவிலும் உலகம் முழுவதும் சென்று வர முடிகிறது. எனவே ஆங்கிலம் நமக்கு பயன்படுகிறது. நீங்கள் இந்தி, சமஸ்கிருதம் என்பவை வெறும் மொழியாக மட்டுமல்லாமல் ஒரு பண்பாட்டு வல்லாண்மையாகவும் இருக்கின்றன.
ஏன் அப்படி சொல்றீங்க? ஏன் அதை ஒரு மொழியா பார்க்காம ஒரு ஆதிக்கத்தின் அடையாளமா அதை ஏன் நம்ம பார்க்கணும்?
அது ஒரு பண்பாட்டு வல்லாண்மை என்று நான் சொல்வதற்கு காரணம், நீங்கள் நம்முடைய வீட்டில் ஒரு திருமணம் நடக்கிறது, ஆங்கிலத்திலே மந்திரம் சொல்ல வேண்டும் என்று யாரும் சொல்லவில்லை. ஆனால் சமஸ்கிருதத்திலே சொல் என்கிறார்கள். சமஸ்கிருதம் தான் இறைவனின் மொழி என்கிறார்கள். அவ்வளவு பெரிய இறைவனுக்கு ஒரே ஒரு மொழிதான் தெரியும் என்று சொல்லுவது அவர்கள் நம்புகிற இறைவனை அவர்களே எளிமைப்படுத்துவதா இழிவுபடுத்துவதா என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். இதனை இன்றைக்கு தமிழ்நாடு மட்டுமல்ல, இப்போது எது ஓடிக்கொண்டிருக்கிறது செய்திகளில் என்பதை நாம் எல்லோரும் அறிவோம். நீங்கள் சொன்னது போல amit shah சொன்னதை தாண்டி சந்திரபாபு நாயுடு அவர்கள் சொன்னதும், சந்திரபாபு நாயுடுவை அண்ணாமலை அவர்கள் எதிர்த்து பேசியிருப்பதும் தான் இப்போதைய செய்தி. நான் இந்த அரங்கிற்கு வருகிற போது சந்திரபாபு நாயுடு மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார், தமிழ்நாட்டில் தமிழும் ஆங்கிலமும் கற்றதால் பிள்ளைகள் எல்லோரும் முன்னேறி கொண்டிருக்கிறார்கள் என்று. அது எப்போ உலக அளவில் உயர் பதவிகளில் இருக்கிறார்கள்.
உலகளவில் உயர் பதவிகளில் இருக்கிறார்கள்னு சொல்லியிருக்கிறாரு.
அது மிக இயல்பான உண்மையும் கூட. நான் பார்த்த வரைக்கும் அது ஐரோப்பா, அமெரிக்கா நாடுகளிலெல்லாம் தமிழ்நாட்டு பிள்ளைகளும் அதற்கு அடுத்து கர்நாடக பிள்ளைகளும் தான் கூடுதலாக இருக்கிறார்கள். குஜராத்தை சார்ந்தவர்கள் இல்லையா இருக்கிறார்கள், அவர்கள் வேறு வேறு தொழில் சார்ந்த நிறுவனங்களில் இருக்கிறார்களே தவிர இந்த கணிப்பொறி துறையில் பெரும்பாலும் தமிழ் பிள்ளைகள் தான் கூடுதலாக இருக்கிறார்கள்.
அதைத்தான் சந்திரபாபு நாயுடு சொல்லியிருக்கிறார். அதை அண்ணாமலை மிக கடுமையாக இப்போது எதிர்க்கிறார். நல்லது, இவர்கள் கொண்டு வந்திருக்கிற மொழி பிரச்சனை அவர்கள் கூட்டணிக்குள்ளேயே ஒரு பிளவை
இல்ல, சந்திரபாபு நாயுடு நேற்று இதை சொல்லிட்டு இன்னொரு சில விஷயத்தையும் சொல்றாரு.
ஏற்படுத்தும்.
இந்தி நிச்சயமா ஒரு தொடர்பு மொழியா நாம பயன்படுத்தணும் அப்படின்னு ஒரு இடத்துல பதிவு பண்ணுறாரு. இன்னொரு இடத்துல என்ன சொல்றாருன்னா, இந்தி, கன்னடம், தெலுங்கு, தமிழ் எல்லாமே வளமிக்க மொழிகள் தான், 10 மொழிகள் கற்பிப்பதற்கான முயற்சியை ஆந்திர அரசு மேற்கொள்ளும் அப்படின்னு சொல்றாரு. மும்மொழியெல்லாம் இல்லை, 10 மொழியை கற்பதற்கான ஒரு முயற்சியை ஆந்திர அரசு மேற்கொள்ளும். இந்தியை அவர் முற்று முழுதா தவிர்க்கல, ஒரு தொடர்மொழியா இந்தி பேசுவது ஒன்றும் தவறல்ல அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டிலையும் இருக்கிறாரு. தமிழகத்தை பெருமைப்படுத்தும் விதமா சொல்லிட்டு அடுத்த கட்டமா இந்த கருத்தையும் சொல்றாரு. இதை எப்படி நம்ம பார்க்கலாம்?
ஆமாம், அவர் கூட்டணியில் இருக்கிறார் இல்லையா, இப்போதும் இருக்கிறார் இல்லையா? எனவே 10 மொழிகளை அவர்களை கற்க வைப்போம் என்று சொல்லுவது பாவம் அந்த ஆந்திராவில் பிறந்த பிள்ளைகள் என்று தான் எனக்கு தோன்றுகிறது.
ம்
அது சாத்தியம் இல்லையே.
ஏனென்றால் எல்லோரையும் மொழிபெயர்ப்பாளர்களாக ஆக்கப் போகிறார்களா என்பதும் நமக்கு தெரியவில்லை.
ம் ம்
கணிப்பொறி மொழியை கற்றுக் கொடுத்தாலாவது பயன் உண்டு.
ம் ம்
நீங்கள் மொழியை கற்றுக்கொள்வதனுடைய நோக்கம் என்ன? அது ஒரு கட்டம் வரைக்கும் மொழி என்பது துணை.
ம் ம்
நீங்கள் மேலே மேலே மொழிகளை ஏற்றினால் மொழி என்பது துணை அல்ல, மொழி என்பது சுமை என்று மாறும்.
ம்
தேவைப்படுகிறவர்கள் அவரவர்களே கற்றுக்கொள்வார்கள். நீங்கள் ஒன்றும் கட்டாயப்படுத்த வேண்டிய தேவையே இல்லை. எனக்கு நாளைக்கு கல்கத்தாவில் ஒரு வேலை கிடைக்கிறது என்றால் நான் வங்க மொழியை யாரும் சொல்லாமலேயே கற்றுக்கொள்வேன். அது தேவை தொடர்பானது.
ம்
தேவையும் திறமையும் அதனை தீர்மானிக்கும்.
ம் ம்
நீங்கள் கொண்டு வந்து எந்த மொழியையும் மூன்றாவது மொழியாக தெலுங்கு, மலையாளம் எதையும் திணிக்க வேண்டியதில்லை.
ம் ம்
அதே போல நீங்கள் கர்நாடகத்திலோ அல்லது மராத்தியத்திலோ இன்னொரு மொழியை கொண்டு போய் திணிக்க வேண்டியதில்லை, தமிழ் உட்பட என்று தான் நான் சொல்லுகிறேன்.
ம்.
அவரவர் தாய்மொழி, கூடுதலாக ஆங்கிலம். நீங்கள் சொன்னது போல சந்திரபாபு நாயுடு அல்ல, அமித்ஷாவும் கடைசியாக அந்த அறிக்கையில் என்ன சொல்கிறார் என்றால், மும்மொழி கொள்கையை கொண்டு வருவது கடைசியாக இந்தியை ஒரு பொது மொழியாக, காமன் லாங்குவேஜாக ஆக்கிவிட முடியும் என்கிறார். எனவே அவர்களின் நோக்கம் மிக தெளிவாக தெரிகிறது.
இன்னொன்னு அவர் சொல்றார்ல, தமிழ்நாட்டில் பொறியியல் மருத்துவம் தமிழில் நடத்தணும், அதை கொண்டு வரணும் அப்படின்னு நான் 2 வருஷமா திரு ஸ்டாலின் அவர்களை வலியுறுத்தி கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் அதை செய்ய மாட்டேங்கிறீங்க. இப்போ இதன் மூலமாக அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நீங்கள் மொழி உரிமை இல்லை மொழிக்கான எங்களுடைய உணர்வை வெளிப்படுத்துகிறோம்னு சொல்லி அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க, உண்மையான அக்கறையை நீங்கள் வெளிப்படுத்துவதில்லை அப்படின்னு வெளிப்படையாகவும் சொல்றாங்க. இந்த கருத்தினுடைய மறைப்பொருளாகவும் அது இருக்கு. அதை எப்படி பார்க்குறீங்க?
அது ஒரு திசை திருப்புகிற முயற்சி. அதாவது நான் கேட்கிறேன், குஜராத்தில் எத்தனை கல்லூரிகளில் குஜராத்தி மொழியில் அவர்கள் கற்பிக்கிறார்கள்?
ம் ம்
நீங்கள் இந்தி என்பது ஏறத்தாழ 23 மொழிகளை அழித்து விட்டது என்று இன்றைக்கு பலரும் சொல்லியிருக்கிறார்கள், வேறு மாநிலங்களை சார்ந்தவர்களே.
ம்
நீங்கள் குஜராத்தி மொழியில் எத்தனை கல்லூரிகளை உயர்கல்விகளில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை அவர்கள் சொல்ல வேண்டும்.
ம் ம்
அதே போல நீங்கள் ஒவ்வொரு இடத்திலும் ஆந்திராவில் தெலுங்கு மொழியிலேயே பயிற்று மொழியாக எவ்வளவு இருக்கிறது, பஞ்சாபி மொழி எவ்வளவு இருக்கிறது.
ம்
எனவே அவற்றை தாய்மொழியிலே கொண்டு போவது, அதில் இருக்கிற சிக்கல்கள், அவற்றை பற்றி மாநில அரசுகள் முடிவு செய்யட்டும். இவர்கள் திருவள்ளுவரை திடீரென்று கொண்டாடினார்கள். பிறகு திருவள்ளுவருக்கு சிலையை எடுத்துக்கொண்டு போனார்கள். அந்த சிலை எங்கே இருக்கிறது என்று இன்றைக்கு வரைக்கும் தெரியவில்லை.
இன்னைக்கு கூட ராஜாதித்த சோழருடைய பெயரைத்தான் அந்த அரக்கோணம் CISF தளத்துக்கு சூட்டியிருக்கிறோம்.
எனவே
அப்போ தமிழ் மொழிக்கும் பாரம்பரியத்துக்கும் பிரதமர் உள்ளிட்ட நாங்கள் எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படிங்கிறதையும் சொல்றோம்.
அதான் நான் காங்கிரஸ் கட்சியை ஆதரிக்கிறவன் இல்லை, இருந்தாலும் அந்த காலத்திலே தான் பொதிகை என்று ஒரு தொடர் வண்டி வந்தது, சிலம்பு வந்தது, பல்லவன் வந்தது. இன்றைக்கெல்லாம் வந்தே பாரத் தான் வருகிறது. வந்தே பாரத்தில் அங்கே இருந்து நீங்கள் திருநெல்வேலியிலேருந்து தமிழ்நாட்டுக்கு ஓடுகிற வந்தே பாரத்தில் எந்த இடத்திலும் தமிழ் எழுத்துகள் இல்லை. இதுதான் இவர்கள் தமிழை வளர்ப்பது. நீங்கள் தமிழ் மீது பற்று கொண்டவர்கள் என்றால் அந்த தொடர் வண்டிக்கு கூட தமிழில் பெயர் வைக்கவில்லையே. நீங்கள் அந்த பழைய கட்டங்களில் நீங்கள் பார்த்தால் மிக அழகான பெயர் பொதிகை என்று இருக்கிறது, சிலம்பு இருக்கிறது, சோழன், சேரன், பாண்டியன், பல்லவன் என்கிற தொடர்வண்டிகளெல்லாம் இருக்கின்றன. இவர்கள் இப்படியெல்லாம் காட்டுவது தமிழை சொல்லி ஆங்கிலத்தை அகற்றிவிட்டு அந்த இடத்தில் இந்தியை கொண்டு வருவது, இந்திக்கு பிறகு சமஸ்கிருதத்தை கொண்டு வருவது என்பதுதான். நாட்டை முன்னேற்றுவது இவர்களுக்கு நோக்கமில்லை, ஆதிக்கம் செலுத்துவது மட்டுமே நோக்கம் என்பதைத்தான் காட்டுகிறது.
ஓகே.